அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ரமதான் மாதத்தின் ரெண்டாவது வியாழக்கிழமை இன்று. அல்ஹம்துலில்லாஹ். போன வியாழக்கிழமை, அதாவது முதல் வியாழக்கிழமை ஒரு ஏழு திக்கரை நான் சொல்லியிருந்தேன். ஏழுமே மிக சிறந்த பலம் வாய்ந்த திக்ருகள். அந்த திக்ருகளை நீங்க நூறு முறை நூறு முறை ஓதி துவா செஞ்சாலே போதும், உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கு. எல்லாரும் நிறைய பேர் ஓதி பலன் அடைஞ்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்னமும் ஓதுங்க, ஒவ்வொரு நோன்பிலும் தொடர்ந்து ஓதுங்க அந்த ஏழு திக்ருகளையும். இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு நான்கு துவாக்களை நான் சொல்ல போறேன். இந்த நான்கு துவாக்களை பொறுத்த வரைக்கும் குர்ஆன்ல இருக்கிற துவாக்கள், நபிமார்கள் பல சந்தர்ப்பங்களில் மிக முக்கிய சந்தர்ப்பங்களில் ஓதிய துவாக்கள். இதை ஓதி நீங்க துவா செஞ்சா இன்ஷால்லா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஒரு மனிதனுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் பிரச்சனை வருமோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கும்ல, அது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த நான்கு துவாக்களில் உண்டு. இந்த நான்கு துவாக்கள் உங்களுக்கு நல்ல மனப்பாடமா தெரிஞ்சா போதும், உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதை ஈஸியா கடந்து போயிடுவீங்க. வாளோட முனை எவ்வளவு ஷார்ப்பா இருக்கும்னு தெரியும், அதை விட கூரிய துவாக்கள் இது. அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்களை இந்த துவாக்கள் உதவும். நான் ஒவ்வொரு துவாவா சொல்லிட்டு எந்த சூழ்நிலையில அதை எந்த நபி ஓதுனாங்கன்னு சொல்றேன். நீங்களும் இதை ஓதுனா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அதையும் சொல்லிக்கிறேன். இந்த நான்கு துவாக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வியாழக்கிழமை மகரீப் நேரம் இல்லை, அதாவது அசருக்கு பிறகு நீங்க ஓத ஆரம்பிங்க. ஒவ்வொரு துவாவையும் நீங்க தனித்தனியா கூட ஓதலாம். ஒரு நாளைக்கு ஒரு துவா அப்படியும் நீங்க கணக்கு வச்சு ஓதலாம். அப்படி இல்லைன்னா நான்கு துவாக்களையும் சேர்த்து ஓதலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும்ல, அவங்க பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி இதுல ஏதாவது ஒரு துவாக்களை தேர்ந்தெடுத்து நீங்க ஓதலாம். எப்படி ஓதுனாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில ஓதிக்கிங்க, வேற எதுவுமே தேவையில்லை. இன்னைக்கு நீங்க ஓதுவதற்கு இந்த நான்கு துவாக்கள் போதும். நல்லா ஓதி பிறகு உங்க தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. நோன்பு திறப்பதற்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வரைக்கும் நல்லா துவா செய்யுங்க. பிறகு நோன்பு திறங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்குவான். அல்லாஹ் போதுமானவன் எல்லா பிரச்சனைகளுக்கும். அதுல முதல்ல பார்க்க போற துவா என்னன்னா ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு துவா தான். இந்த துவாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. எந்த நேரத்துல ஓதுனாங்க? நெருப்பு குண்டத்துல அவங்கள தூக்கி எறிஞ்சாங்க, அந்த நேரத்துல ஓதுனாங்க. எதிரிகள் அவரை நெருப்பு குண்டத்துல தூக்கி எறிந்த போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவையா, நான் உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மறுத்துட்டாங்க. அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனே என்னை காப்பாத்துவான் சொல்லிட்டு இந்த ஒரு துவாவை சொன்னாங்க.
எந்த நேரத்துல சொல்லியிருக்காங்க பாருங்க, பயங்கரமான ஒரு நேரம், நெருப்பு குண்டம், நெருப்பு ஃபுல்லா எரிஞ்சிட்டு இருக்கு. அல்லாஹ் என்ன காப்பாத்துவான், நிச்சயமா காப்பாத்துவான், ஒரு நம்பிக்கையோட சொன்னாங்க. அதன்படி அல்லாஹ்வின் உதவி அவர்களுக்கு வந்தது. அதே போலதான் நாமும் எப்படிப்பட்ட ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை, ஒரு பயம் கலந்த சூழ்நிலை, யாருமே உதவாத மாதிரி இருக்கும், யாருமே இல்லாத மாதிரி இருக்கும், ரொம்ப படபடன்னு இருக்கும் மனசு ஃபுல்லா, இது எப்படி இது சாத்தியம், எப்படி இதை முடிய போகுதுன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் ரொம்ப பயந்துட்டு இருப்போம் பாத்தீங்களா. அந்த நேரங்கள்ல ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்லிக்கொண்டே இருங்க. நிச்சயமா அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு வரும். எந்த இடத்துல இருந்து எந்த புறத்துல இருந்து வருது சொல்லிட்டு சொல்லவே முடியாது, ஆனா வரும். உங்க பிரச்சனைகள் எல்லாமே தீரும். மனசுல இருக்கிற அந்த படபடப்பு பயம் எல்லாம் நீங்கி மனதுல ஒருவித அமைதியையும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் தருவான். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான துவா இது. ரெண்டாவது துவா, லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். இந்த துவாவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச துவா. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றினுள் இருந்தபோது ஓதிய துவா இது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச ஒரு தவறின் காரணமாக அல்லாஹ்வின் தண்டனைக்கு ஆளாக நேரிட்டது. அதனால ஒரு மீன், ஒரு பெரிய மீன் அவங்கள விழுங்கி விட்டது. அப்போ மனசுல பயப்படுறாரு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், அதாவது தவற உணர்ந்துட்டாரு, நம்ம தப்பு பண்ணிட்டோம் சொல்லிட்டு அல்லாஹ்விடம் இந்த துவாவை திரும்ப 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 கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த துவாவை கேட்ட உடனே அல்லாஹ் அவர்களை விடுவிக்கவில்லை. குறிப்பிட்ட காலம் மீன் வயிற்றுல அவங்க இருக்கிறாங்க. இருக்கிற வரைக்கும் அவங்க இந்த துவாவை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க, பொறுமையா கேட்கிறாங்க. அதன் காரணமாக அல்லாஹ் அவர்களை விடுவித்தான், பழைய நிலைமைக்கு மாற்றினான். இந்த துவாவிற்கு ஒரு சிறப்பு இருக்கு. அல் குரான்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவாவை பத்தி சொல்றான். என்னன்னு சொல்றான்னா, இந்த துவாவை மட்டும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி இருக்காவிட்டால் மறுமை நாள் வரை அவர்கள் மீன் வயிற்றினுள் தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மேலும் என்ன ஒரு விஷயத்த சொல்றான்னா, எந்த அடியான், என்னுடைய அடியான் யாராவது இந்த ஒரு துவாவை ஓதி என்கிட்ட எதை கேட்டாலும் நான் அதை தருவேன் அப்படின்னு வாக்குறுதி தந்த துவா இது. அதனால இந்த துவாவை குறிப்பிட்ட எண்ணிக்கையில நீங்க கணக்கு வச்சுக்கலாம். நீங்களே நியத்து வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு ஆக வேண்டி இருக்கு அப்படின்னா இந்த ஒரு துவாவை நிறைய ஒரு எண்ணிக்கையில ஓதி துவா செய்யணும். அப்படி துவா செய்யும் போது அந்த ஒரு தேவை நிறைவேறும். அது எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு சிக்கலை நீங்க மாட்டி இருந்தாலும் சரி, அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளவு சிறந்த துவா இது. அடுத்து மூன்றாவது துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனத்த வஃபில் ஆஹிரதி ஹசனத்த வகீனா அஸாபன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய துவாக்களில் இதுவும் ஒன்று. இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டு உலகத்திற்கும் தேவையான அனைத்து நல்லதும் இந்த ஒரு துவாவின் மூலமாக கிடைக்கும். இந்த துவாவை நீங்க ஓத ஆரம்பிச்சுட்டா போதும், வேற எதுவுமே நீங்க கேட்கவே தேவையில்லை. உங்களுக்கு இந்த தேவை இருக்கு, இந்த தேவை நிறைவேறணும் சொல்லிட்டு எதுவுமே நீங்க அல்லாஹ்விடம் கேட்க தேவையில்லை. இந்த துவாவின் மூலமாக உங்கள் அனைத்து நாட்டங்களையும் அவன் நிறைவேற்றி தருவான். இந்த இம்மைக்கு உங்களுக்கு எதெல்லாம் சரியோ எதெல்லாம் நல்லதோ அது எல்லாமே உங்களுக்கு தானா தேடி வரும். அதே போல மறுமையிலையும் சிறந்த ஒரு நல்லதை உங்களுக்கு தருவான்.
நரக நெருப்பிலிருந்து காப்பாத்துவான். எப்பவுமே நாம துவா செய்யும் போது இந்த உலகத்திற்காக மட்டும் துவா செய்யக்கூடாது, மறுமைக்கு வேண்டியும் துவா செய்யணும். அப்படி துவா செய்ய சொல்லிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். அதற்கு வேண்டி கேட்க வேண்டிய துவா இது. இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுத்துக்குமே சிறந்தது வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு துவாவை அதிகமா ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீரும், எல்லா கனவுகளும் நிறைவேறும். அடுத்து நான்காவது துவா, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. இந்த துவாவை அவங்க ஓதி இருந்த போது ரொம்ப ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. அதாவது ஒரு கொலை பழி அவங்க மேல விழுது, நாட்டை விட்டு ஓடி வராங்க, எதிரிகளுக்கு பயந்துட்டு சொந்த ஊர் இல்லை, வேற ஒரு ஊர்ல போய் நிக்கிறாங்க, தொழில் இல்லை, கல்யாணம் ஆகல, இருக்கிறதுக்கு ஒரு வீடு இல்லை, எதுவுமே இல்லை. இதுக்கப்புறம் என்ன செய்ய போறோமோ சொல்லிட்டு ஒரு பயம் கலந்த ஒரு சூழ்நிலையில அவங்க இருக்கிறாங்க. இன்னொரு நாட்டுல வந்து நிக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் ஒரு ரெண்டு பெண்களை பாக்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய கால்நடைகளுக்கு ஆடு மாடுலாம் இருக்கும்ல, அதுக்கு தண்ணி பாய்ச்சி கொண்டிருக்காங்க. இவங்க போய் என்ன பண்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அந்த கால்நடைகளுக்கு தண்ணி இவங்களும் பாய்ச்சி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அதன் காரணமாக ஒரு நன்மை செஞ்சிருக்காங்க, இதுவும் ஒரு நன்மை தானே, இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்யறது. அதன் காரணமாக இந்த ஒரு துவாவை கேட்குறாங்க. அந்த நன்மை செஞ்சுட்டு இந்த துவாவை கேட்குறாங்க. அதன்படி அல்லாஹ்வின் உதவி அவர்களுக்கு வந்தது. எப்படி வந்தது? அன்னைக்கு தான் கேட்குறாங்க. அன்று மாலைக்குள் அல்லாஹ்வின் உதவி வந்தது. அன்னைக்கே அவங்களுக்கு வேலை கிடைக்குது. அந்த ரெண்டு பெண்கள் இருக்க பார்த்தீங்களா, அதுல ஒருத்தவங்கள தான் இவங்க கல்யாணமும் பண்றாங்க. அதன் மூலமா தான் வேலை கிடைக்குது, வீடு கிடைக்குது, எல்லாமே அமைஞ்சு ஒரு கௌரவமான அந்தஸ்தான ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் அவர்களுக்கு உருவாக்கி தந்தான். அதனால இந்த ஒரு துவாவை நிறைய பேர் ஆசைப்படுவாங்கல்ல, சொந்த வீடு வாங்கணும், நல்ல வீடு அமையணும் சொல்லிட்டு. அப்படிப்பட்டவங்க இதை தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது அந்த நிய்யத்தோட ஓதணும். இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் அல்லாஹ் உங்களுக்கு சொந்த வீடை ஆக்கி தருவான். அதே போல திருமணம் ஆகாம தள்ளி கொண்டே போகும், நிறைய வருஷங்கள் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த துவா ஓதிக்கொண்டே வரும்போது நல்ல சாலிஹான ஒரு துணை விரைவில் அல்லாஹ் அமைச்சு தருவான். வேலை இல்லாம கஷ்டப்படுவாங்க, நல்ல வேலை இல்லை, நல்ல வருமானம் இல்லை சொல்லிட்டு இதை அந்த நியத்தோடு நீங்க ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல வேலை கிடைக்கும். அதனால இந்த ஒரு துவாவின் மூலமாக பல பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். யாருக்கு என்ன தேவையோ அவங்க இந்த துவா ஓதிக்கலாம். இந்த நான்கு துவாக்கள் இருக்கு. நான்கு துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள். உங்களுக்கு எது தேவையோ எடுத்து ஓதுங்க. நாளையும் சேர்த்து ஓதிட்டு வரும்போது பயங்கரமா உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு துவா அப்படி கூட நீங்க ஓதிட்டு வரலாம், இல்ல சேர்த்தும் ஓதிட்டு வரலாம். ஏன்னா ரொம்ப டைம் இல்லை, முடியலன்னா இந்த நான்கு துவாவையும் ஒரு மூன்று முறை மூன்று முறை மனசார அந்த பொருள் உணர்ந்து நீங்க ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. இல்ல தனித்தனியா ஓதுனா தனித்தனியா ஓதலாம், உங்கள் விருப்பம் தான். ஆனா ஓதிக்கிங்க. இந்த நோன்பு முழுக்க ஓதுங்க. இந்த நான்கு துவாக்களுமே உங்களுக்கு பல சந்தர்ப்பங்களில் இது உதவும். உங்க வாழ்நாளில் எல்லா பிரச்சனைகளும் தீர்க்க இது உதவும். நோன்பு மட்டும் இல்ல, இனி வரும் நாட்கள் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி துவாக்களை மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அது எல்லாத்துக்கும் இந்த துவாக்கள் உங்களுக்கு உதவும்.
நிறைய பேருக்கு இந்த துவாக்கள் தெரிஞ்சிருக்கும், மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நான் இதை தமிழோட பொருளும் போடலை, அரபிலும் போடலை, சும்மா தமிழில் மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல சொல்லுங்கள், அரபியில் வேணும், இல்லை இதனோட மீனிங் எனக்கு கொடுங்க சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், கமெண்ட்ல போட்டு விட்றேன். இது போன்ற பயனுள்ள துவாக்களை ஓதி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.